அழகுடா, அற்புதம், அழகா, சாரியா, என்ன சுத்துங்க, ஒட்டு மாடுடா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏ அவங்களே குட்டுது, அவங்களே பிடிக்கிறாங்க. இது என்னங்க வெற்றி பெற்றது?
அவன் பாரு, ஒரு டைனிங் டேபிள். அழகுடா, அற்புதம், நெருக்கடி. அட போங்கப்பா.
மாட்டேங்குது.
எப்படி சார் இங்க பண்ற பாருங்க. மாடு வெற்றி பெற்றது. ஓடு மாட்டு கடைக்கு போ, ஓட்டலா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடுதான். மாட்டு கடைக்கு சொல்லலாம், என்னதான் பண்றது? எஸ் ஆர் முருக இருநூறு அவர்களுக்கு வந்த மாடு சூப்பர் மாடியா. 7 ஷாட் 6 ஷாட் தான். ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆள் பிடி பாப்பா. மாடு வரைக்கும் தொந்தரவு போடாத. ஒரு சாரியா, ஒரு சாரு மாடு வெற்றி பெற்றது. ஐயா ஒரு பண்ற வேலையா விடுறா தம்பி. கல்லலாங்குடி நடேஷ் நகர் ஓடுமேன் கே திருநாவுக்கரசு அந்த மாடு ஆவரக்கூட்ட தமிழ் மாடு பட்டவன் கோயில் மாடுப்பா. அங்க வாரிய கைத்தறி கட்டி உற்சாகப்படுத்தியா. நல்ல மாட்டுகள், நல்ல மாடு, அற்புதம். கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. இது மாதிரி வேறுப எங்கெங்க பார்க்க முடியும்? அருமை அருமை, வாழ்த்துக்கள் ப்ரோ. ஒரு ஆள் ஒரு ஆள் அதெல்லாம் திருவாரூர். சார் மாடு வருது, மாடு வருது. யாருங்க அது?
கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க, கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க.
அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு கொள்கின்றோம். அற்புதம். தாத்தா அலப்பறைகள் சாட்டியா. மாடு வெற்றி பெறுது. அழகுடா, சூப்பர் மாடுயா. மாடு வெற்றி பெறுது. இங்க தமிழச்சி மேலாத்தூர் PPKM brothers மாடு. கே ராசமுகம் அன்பு உடையார் மாடு. மாட்டின் பேர் அன்பு. ஒரு ஹாட் பாக்ஸ். அந்த வீர தமிழச்சி சந்தோஷத்தை பாருங்க. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஹாட் பாக்ஸ் இல்ல, ஒரு ஃபேனுங்க. அந்த வீர தமிழ்ச்சிக்கு நாட்டார்கள் சார்பாக ஒரு ஃபேனு. மாராயப்பட்டி பட்டவன் கோயில் மாடு ஆரம்பி கருப்பு. கடைசி 2 மாடு.
நல்லா பிடிச்சாங்கண்ணே. கடைசி மாடு
நல்ல விட்டு விட்டு நல்ல ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா. வீரர் வீரர் விட்டு விட
பாஸ்கர் தான் கடைசி மாடு. அப்புறம் க்ளோஸ் பண்ணிடலாம்.
லாஸ்ட் மாடு,
கடைசி மாடு பேட்ச் க்ளோஸ்.
லாஸ்ட் மாடு. சிக்கப்பட்டு அரசு வழக்கறிஞர் கன்றா கணேசனுக்கு அந்த மாடு. பாசிப்பட்ட பெரிய கோயில் மாடு. மாடு வாட்டு மாடு பிடிச்சிக்க. மாடு வாட்டு மாடு.
கேட்டை க்ளோஸ் பண்ணு.
கேட்ட கோஸ் பண்ணு, கேட்ட கோஸ் பண்ணு. மாடு வாட்டு மாடு, ஒட்டு மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாசிக்கோட்டை பெரிய கோயில் மாடு வெற்றி பெற்றது. கன்றா கணேசனுக்கு அந்த மாடு. ஒரு ஃபேனு.
ஏய் இருப்பா, ஏய்
கேட்டேன் கேட்டேன். சீட்டு அழகுடா, சூப்பர், அற்புதமான மாடு.
ஏய் யாரா அவன்?
வீரர் அற்புதம்.
ரொம்ப கூட்டம் போட்டா இறங்கு.
மைக்கா ஒரு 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 சூப்பரா இருந்து கைத்தறி கைத்தறி உற்சாகப்படுறது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு அழகுடா, அழகு அழகா பாருயா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு நாட்டு மாடு பிடிச்சிக்க. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. இன்னைக்கு வரவரார் மாடு. நாட்டா மாடு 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 மாடு. நல்லா போய் தொட்டு போக கூடாது. வீரர் ராஜ சம்படர் மாடு. கள்ளவருடைய கும்பரச தொண்டமான் ஃபைனான்ஸ் அவர்களோடு மாட்டு இருக்காரு. இங்க வா. பரிசு இல்லப்பா, பரிசு இல்ல. என்னையே அப்படி பண்றீங்க?
சங்கர் சேர் போடு.
மாடு வெற்றி பெறுது.
சங்கர் சேர் நான் எடுத்துட்டு வா.
இறங்க சொல்லியா கீழே.
அற்புதம். மாடு வெற்றி பெறுது.
போடா இங்க பாரு, அந்த பேருக்காட்டுல இருக்கவங்க அடிக்க சொல்லு.
முருகேசன் ராகி பிரிவு மாடு ராமகுட்டி. ராமகுட்டிக்கு ஒரு ஸ்டேபிள் சார். மாடு வெற்றி பெறுது. வேமா வேமா அழகுடா, அற்புதம். அடடடடடடடடடா. ரோலக்ஸ் சொல்லுங்க. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆளு டிமிக்கி டிமிக்கி டிமிக்கிடா. செட்டிக்கு
தள்ளி போயான் முன்னாடி.
அதடா மெண்டலை பிடிக்கிறான் ஒரு பாப்பா பிடிச்சிருவா. நல்லா பிடிக்கல. ஆர்பிஎஸ் குரூப்ஸ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரா. நல்லா பிடிக்கிறேன். சூப்பர் மாதிரியா. நல்ல முயற்சி. மாடு ஒருத்த மாடு.